வணக்கம் நண்பர்களே, T N P S C group four group two two A இந்த exam prepare prelims exam prepare ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த டாபிக் இது. இது பார்த்தீங்கன்னா டுவெல்த்து புக்கு பழைய எடிஷன் ரெண்டாயிரத்தி ஏழு இப்படி தான் இருக்கும், ரெண்டாயிரத்தி பதினேழு இப்படி தான் இருக்கும். நீ இந்த புக்கை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளுடைய சிலபஸ் இதுலேருந்து தான் எடுத்துருப்பாங்களோன்ற சந்தேகமே உங்களுக்கு வரும். அந்த அளவுக்கு அதில் சோர்ஸ் இருக்கும். நம்மளுடைய சிலபஸோடைய டாப்பிக்கும் அந்த அந்த வார்த்தைகள் எல்லாமே இதில் வந்து நல்லா மேட்ச் ஆகிருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம இந்த டாபிக் பாருங்கள். நல்ல தமிழில் இருந்த ஊர் பெயர்கள், கடவுளர் பெயர்கள் காலப்போக்கில் வடமொழியில் மாற்றப்பட்டன. அவற்றுள் சில. சரிங்களா? இடது பக்கம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ் மொழி சொல், வலது பக்கம் இருக்கிறது வந்து வடமொழி சொல். இப்போ திருவரங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம், திருச்சிற்றம்பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரம். இப்போ வந்து சிதம்பரம்னு சொல்லிகிட்டு இருக்கோம். திருமறைக்காடு வேதாரண்யம். சரிங்களா? நமக்கு தெரியும் வேதம் என்றால் திருன்றோம், ஆரண்யம்னா காடுன்னு சொல்லுவோம். சரிங்களா? அதுதான் மாற்றி வச்சுட்டாங்க. திருமுதுகுன்றம் பழமலை, திருமுதுகுன்றம் பழமலை பார்த்தீங்கன்னா விருத்தாச்சலம். சரிங்களா? அடுத்தது அங்கையர்கண்ணி மீனாட்சி. அங்கையர்கண்ணி என்று அழைக்கப்படுவார் பார்த்தீங்கன்னா மீனாட்சி. இதில் நம்மளுக்கு புதுசாக ஒரு வித்தியாசமாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு திருமுதுகுன்றம் பழமலை தான் வந்து வித்தியாசமாக இருக்கும், நம்ம கேள்விப்படாத மாதிரி ஒரு பேராக இருக்குது. சரிங்களா? விருத்தாச்சலம். அடுத்தது அறம் வளர்த்தால், அறம் வளர்த்தாலுக்கு நம்ம பார்த்தோன்னா தர்ம சம்வர்த்தினி, தர்ம சம்வர்த்தினி. அடுத்தது எரிசின கொற்றவை, எரிசின கொற்றவைன்றது தமிழ் பேர். ரௌத்திர துர்க்கைன்றது வடமொழி. சரிங்களா? ரௌத்திர துர்க்கை வடமொழி. ஐராப்பர், ஐராரப்பர், ஐயாரப்பர், ஐயாரப்பர் பஞ்சநதீஸ்வரர். சரிங்களா? குடமூக்கு, இது நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. குடமூக்குனா கும்பகோணம். சரிங்களா? குடந்தை என்பது இதனுடைய மருவு பெயர். வால் நெடுங்கண்ணி கட்கநேத்திரி, வால் நெடுங்கண்ணினா கட்கநேத்திரி. செம்பொன் பள்ளியார் சொர்ணபுரீஸ்வரர், செம்பொன் பள்ளியார் அப்படின்னா சொர்ணபூசு சொர்ணபுரீஸ்வரர். சரிங்களா? நீல் நெடுங்கண்ணி விசாலாட்சி, நீல் நெடுங்கண்ணினா விசாலாட்சி. யாழினும் நன்மொழியால் வீணா மதுர பாஷினி, யாழினும் நன்மொழியால் வீணா மதுர பாஷினி. தேன்மொழிப்பாவை மதுரவசனி பழமலை நாதர் விருத்தகிரிசு விருத்தகிரீஸ்வரர். சரிங்களா? பேர்லாம் கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்குது, படிக்கும்போதே கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. அடுத்த டாபிக் நம்ம பார்க்கலாம். இதில் பாருங்கள், இது கொஞ்சம் வித்தியாசமானது. மரபு தொடர்களின் உட்பொருள் அறிந்து சொற்றொடர் அமைத்து பழகுக. இதுனா உதாரணத்துக்குன்னா இது எதை சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா உவமைத் தொடர்கள் மாதிரி சொல்லலாம். தலையில் வைத்து கொண்டாடு அப்படின்னா என்ன பண்ணுறது, ரொம்ப போற்றி புகழ்ச்சியாக ஒரு விஷயத்தை செய்கிறது. முகத்தில் அறைந்தார் போல் வெளிப்படையாக நேராக சொல்கிறது. கண்ணை உறுத்துகிறதுனா பொறாமையாக இருக்குது, ஒரு ஒரு கஷ்ட, அதாவது ஒரு பொறாமை தான் இது க கரெக்டான வார்த்தை. காதில் பூச்சுற்றுதல் அப்படின்னா ஏமாத்துறது. மூக்கறுபட்டு போனான் அப்படின்னா அசிங்கப்பட்டான், அவமானப்பட்டான் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. வாய் நீளம் காட்டாதே, ரொம்ப அதிகமாக பேச வேணாம். இரட்டை நாக்கு பேர் வழி, இரட்டை நாக்கு பேர் வழினா மாற்றி மாற்றி பேசுகிறவர். பல்லை கடித்து கொண்டு பொறுமையாக இருக்கிறது சொல்லலாம், கோவத்தை அடக்கிறான்னு சொல்லலாம். முதுகில் குத்தி விட்டான், துரோகம் செய்து விட்டார். காலில் வெந்நீர் ஊற்றி கொண்டு நிற்கிறான், துடிக்கிறது, தவிக்கிறது, அது மாதிரி சொல்லலாம். அடுத்து பார்க்கலாம். இது பாருங்கள், இது கொஞ்சம் இன்னும் வித்தியாசமாக இருக்கும். குல்லா அப்படின்னா பார்சி, சரிங்களா? குல்லானா பார்சி. இதுக்கு நேர் நேராக ஆன்சர் இது சரிதான். இது ரிக்ஷா, ரிக்ஷான்ற வார்த்தை எங்கேருந்து வந்துச்சுன்னா ஜப்பானி. பஜார் பார்சி. அலமாரி போர்ச்சுகீசியம். எக்கச்சக்கம் அப்படின்னு நம்ம படிப்போம், எக்கச்சக்கமாக செலவாகும்னு சொல்கிறாங்க அப்படின்ற சொல்கிறோம்ல, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தெலுங்கு. நபர், எத்தனை நபர் வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை ஐந்து நபர்கள் நம்ம ஆட்கள் நாட்கள் கணக்கு பார்க்குறோம்ல, அந்த மாதிரி. நபர்னா அரபி. பேனா அப்படின்னா போர்ச்சுகீசியம். இனாம், இனாம்னா உருது. இனாம்னா நமக்கு தெரியும், நிலங்கள்லாம் வந்து கொடுக்கக்கூடியது சொல்லுவாங்க. இனமாக எதுவும் கேட்காத அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, நம்ம பேச்சு வழக்கில் இருக்குல்ல. இனாம் என்றால் உரு உருது, அந்த உருது மொழி. ரூபாய் இந்துஸ்தானி. ஜாஸ்தி, உனக்கு இதுவே ஜாஸ்தி அப்படின்னு சொல்கிறேன்ல, உருது. துட்டு, இது பாட்டே வந்துடுச்சு, டச்சு. பீரோ பிரெஞ்சு. கடுதாசி போர்ச்சுகீசியம். அப்போ கடுதாசிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் சொல் நினச்சிட்ருப்போம், அப்படிலாம் கிடையாது. ஏன்னா பழைய படங்களில் பார்த்தீங்கன்னா கடுதாசி அப்படின்னுவாங்க, இது போர்ச்சுகீசிய சொல். அடுத்து பாருங்கள், பிழைகளை நீக்க சொல்கிறாங்க. இது எல்லாமே ஆன்சர் கரெக்டு. இது நான் அப்படியே படிக்கிறேன். வண்டிகள் ஓடாது, வண்டிகள் ஓடா, சரிங்களா? அவை இங்கே உளது, அவை இங்கே உள. அது எல்லாம், அவையெல்லாம். மக்கள் கிடையாது, மக்கள் இல்லை. வருவதும் போவதும் கிடையாது. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இது சரின்னு பார்த்தீங்கன்னா வருவதும் போவதும் கிடையா. ஒன்றோ அல்லது இரண்டோ தருக, ஒன்றோ இரண்டோ தருக தான் ஆன்சர். சென்னை என்ற நகரம், இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா சென்னை என்னும் நகரம். எனது மகன், என் மகன். ஏற்கத்தக்கது அல்ல, ஏற் ஏற்கத்தக்கது அன்று, இதான் ஆன்சர். அவளது தந்தை, அவள் தந்தை. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், இது என்னையா இது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இது நீ நீமான் படிச்சுட்டு போயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். நமக்கு இந்த ஆர் விகுதி, அல்லன், அல்லல், அன்று, அவை, இதெல்லாம் எதுக்கு வரும்னு நமக்கு தெரியணும். அப்போ அது தெரியணும்னா நமக்கு அக்ரிணை உயர்திணை தெரியணும், சரிங்களா? அது தெரிஞ்சால் இது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் அக்ரிணைனா எது எதெல்லாம் சொல்லணும்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கணும். நமக்கு தெரியும் உயர்திணைன்னு பார்த்தீங்கன்னா உயிர் உள்ள அனைத்துமே வந்து உயர்திணை சொல்லுவோம். இதில் உயிர் உள்ளவைன்னு பார்த்தீங்கன்னா மனுஷன், நரகர், தேவர், இவங்களாம் வந்து நரகர், தேவர், மக்கள் இவங்களாம் வந்து உயர்திணை. செத்து போன பணம் கூட பார்த்தீங்கன்னா அக்ரிணை தான் வரும். உயிருள்ள ஆடு மாடு, உயிரில்லாத இந்த வண்டி மேசை எல்லாமே இந்த அக்ரிணையில் வரும். இதெல்லாம் வந்து வித்தியாசம் தெரிஞ்சுக்கிட்டால் நமக்கு இது வரும். இதில் ஒருமை பன்மைகள் வரும். இதை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். சரிங்களா? அடுத்து பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா இதுலேருந்து எக்ஸாமில் கொஷின் கேட்டிருந்தாங்க. லாஸ்ட்டாக அந்த குரூப் டூ எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. பாருங்கள், ரெக்கார்டு, அதாவது சில அலுவலக கலை சொற்களை சொற்களுக்கு தமிழாக்கம். சரிங்களா? அலுவலக சொற்கள் நம்ம பேசுகிறோம் பார்த்தீங்கன்னா அதுக்கு தமிழாக்கம் தரோம். ரெக்கார்டு, ரெக்கார்ட்னா ஆவணம், செக்ரட்டரினா செயலர். சரிங்களா? அடுத்தது மேனேஜர் மேலாளர், ஃபைல் கோப்பு, ப்ரோனோட் உப் உப்பு சீட்டு. ப்ரோனோட்னா தெரியும், நம்ம காசு கடன் வாங்கிறதுக்கு வந்து கொடுப்போம், அதில் எழுதி கொடுப்போம்ல, அதுதான் வந்து ப்ரோனோட் சொல்கிறாங்க, உப்பு சீட்டு. அடுத்து பால்கனினா முகப்பு மாடம், பாஸ்போர்ட் கடவு சீட்டு, இது நமக்கு தெரியும். டிசைன் வடிவமைப்பு, இதுவும் நம்ம ஈஸியாக போடுருவோம். சாம்பியன் வாகை சூடி, இதுவும் நமக்கு படிச்சது தான். விசா நுழைவு இசைவு, இது கொஞ்சம் நம்ம கொஞ்சம் பழக்கப்பட்டது தான், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அடுத்து டெலிகேட், இதுதான் வந்து எக்ஸாமில் கேட்டிருந்தானுங்க. டெலிகேட்னா பேராளர். ஸ்பெஷல் பஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனி பேருந்து. ப்ரொப்போசல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருத்துரு. ப்ரொ ப்ரொப்போசல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு துறையிலேருந்து ஏதாவது ஒரு வேலை செய்ய போகிறோம் போகிறோம்னா கவர்மெண்ட்டுக்கு எழுதி அனுப்புவாங்க, செஞ்சு கொடுங்க, அந்த மாதிரி தான். ஆட்டோகிராஃப் வாழ்த்தொப்பம், விசிட்டிங் கார்டு காண்புச்சீட்டு. விசிட்டிங் கார்டுனா காண்புச்சீட்டு, இது இந்த இந்த டைம் எக்ஸாமில் கேட்டாலும் கேட்கலாம். ப்ரீஃப் கேஸ் குறும்பெட்டி, இது நம்ம படிச்சது தான். லம்சம் திரட்சி தொகை. லம்சம் வந்து நம்ம ஆஃபீஸில் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தைகள் லம்சம் திரட்சி தொகை. மெயின் ரோடு முதன்மை சாலை, புரோட்டோகால் மரபுத்தகவு, செக்கு காசோலை, ரசீது பற்றுச்சீட்டு. நன்றி நண்பர்களே. நான் அந்த இது வரைக்கும் நான் படித்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த புது தமிழ் புக்கிலேருந்து தான் நான் படிச்சிருக்கேன். உங்களுக்கு இது புக்கு இருந்தால் நீங்கள் படிங்க, அப்படி இல்லாட்டா நீங்கள் டவுன்லோட் பண்ணாவே கிடைக்குது. நீங்கள் நல்லா படிங்க, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு உங்களுக்கு இந்த சிலபஸுக்கும் இதுக்கும் நல்லா ஒன்றி போயிருக்கும். நீங்கள் தெளிவாக படிச்சிங்க, ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு முடியும். Thank you.